எனக்கு ஒரு i10 வேணும், அது ஆட்டோமேட்டிக்ல வேணும், சூப்பரான கண்டிஷன் வேணும், வித் கோல்டு கையோட வேணும்னு நினைச்சீங்கன்னா Harsha Cars சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. இந்த i10 automatic 2009 model, ரெண்டு ஓனர், வெறும் 2,75,000 தான். வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ்ல ஒரு i10ங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷோரூம் பீஸ்ல நீங்க புது வண்டி எடுத்தா என்ன அந்த அளவுக்கு குவாலிட்டி கண்டிஷன் இருக்குங்க. 2009 மாடல், ரெண்டே ஓனர், எஃப்சி பேப்பர் 5 வருஷம் முழுசா கரண்ட் இருக்கு, இன்சூரன்ஸும் கரண்ட் இருக்கு. 4 டைம் ஈவன் பாத்தீங்கன்னா ஒரு 90% 95% கண்டிஷன் இருக்கும். ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்தலாம் வாங்க. அது ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், ஆட்டோமேட்டிக் கியர் வண்டிங்க. நம்ம பேர் ஈஸியாக எனக்கு சிட்டிக்குள்ள ஓட்டுறதுக்கு வேணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்க, ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். அது ஒரு புது வண்டி கண்டிஷன்ல இருக்கு. சீட் கவர்லாம் அப்படியே ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்கு. அது மட்டும் கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. Sports variant top and back வைப்போட வந்துடும். வண்டி டிக்கி ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. இந்த வண்டி கேட்குற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்க் சேல்ஸ் விட்டுருக்காங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் வந்து டிரான்ஸ்மிஷன் தேடி இருக்கீங்க. சூப்பரான வண்டிங்க. வண்டி கஸ்டமர் கோட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. ரெடி கேஷ் வருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்தலாம். அது மட்டும் கிடையாது, ஹர்ஷா கார்ஸ் நீ கார் வாங்கும்போது ஸ்பின்னிலே ஆஃபர், அப்படி இல்லையா கோல்டு காயின் ஆஃபர், நீங்கள் ரெண்டு ஏதோ ஒன்று வாங்கிக்கலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. Thank you.